நோயில் வந்து பிரதானமாக வந்து ரெண்டே ரெண்டு நோய்கள் தான் வந்து நமக்கு மாவில் வந்து இழப்பு அதிகமாக உண்டு பண்ணக்கூடிய நோய்கள். ஒன்று வந்து பவுடரி மில்டுன்னு சொல்லுவோம், சாம்பல் நோயின்ட்டு. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது ஆந்த்ரக்னோஸ் புள்ளி நோய் அப்படிங்கிற இரண்டு நோய்கள் தான் வந்து மேங்கோவில் வந்து சிவியர் எக்கனாமிக் லாமே, அதாவது வருவாயை வந்து இழப்பு கொண்டு வரக்கூடிய இருக்குது. அதில் வந்து முதற்கட்டமாக நம்ம வந்து பவுடரி மில்டிங்கிறத பார்க்க போகிறோம். சாம்பல் நோய் சாம்பல் நோய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது இது எந்த மாதிரியான ஒரு கால தட்பவெப்ப நிலையில் வரும்னு பார்க்கும்பொழுது நல்ல அதே மாதிரி காற்றில் ஈரப்பதம் ஹியூமிட் கண்டிஷன் சொல்லுவோம். ப்ளஸ் வந்து இரவு நேரங்களில் வந்து டெம்பரேச்சர் கூலாக போகும்போது வந்து உங்களுக்கு வந்து இந்த நோயானது வந்து அதிகப்படியாக தாக்குதலை உண்டு பண்ணி மகசூலை பாதிக்கும். இது வந்து எங்கே சிம்டம்ஸை கொண்டு வரும், எங்கே வந்து இதனுடைய தாக்குதல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூவினுடைய நுனிப்பகுதியில் இருக்கும். நுனிப்பகுதியில் ஆரம்ப சிம்டம் வெள்ளை கலரில் ஒரு கிரேஸ் பவுடர் கோட்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த பவுடர் கோட்டிங் வந்து அந்த பேனிக்கல் பூக்களினுடைய மேல் பகுதியில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்து அது வந்த ஒரே நாள் வித்தின் ஒன் டேயில் பார்க்கும்போது டோட்டல் பூவும் வந்து உங்களுக்கு அந்த கிரே கலர் அன்றைக்கி காலையில் இருந்துச்சுன்னா அடுத்த நாள் காலையில் போய் நீங்கள் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து பவுட்ரு கிரே கலரில் பவுட்ரு மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இது வந்து அந்த பேனிக்கல் மட்டும்தான் பாதிக்குமானா இல்லை, பேனிக்கல்லையும் பாதிக்கும், அதுக்கப்புறமா இலையை பாதிக்கும், ட்ரங்க்கு பாதிக்கும், ட்விக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து பா பழங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பழங்கள்லையும் பாதிக்கும். ஸோ அதனால தான் இதனுடைய பாதிப்புன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எழுபதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதமான பாதிப்புகள் வந்து இந்த சாம்பல் நோய், பவுடரி மில்டியூங்கிற சாம்பல் நோய் மூலமாக வந்து மாங்காயில் வந்து இழப்பீடு உண்டு ஒன்று இழப்பு உண்டு பண்ணுது. ஸோ அப்போ வந்து இந்த நோயை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணோன்னா நம்ம அதாவது பூக்கும் தருவாயில், பூக்கும் பொழுது, பிஞ்சு, ஸோ இந்த மூணு டைம் வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ அப்போ ஸ்ப்ரே பண்ண என்ன நம்ம கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணலான்னா நம்ம வந்து சிஸ்டமிக் ஃபங்கிசைடும் ஸ்ப்ரே பண்ணணும், சிஸ்டமிக் ப்ளஸ் கான்டாக்ட். ஸோ அது மாதிரி இப்போ அந்த சிஸ்டமிக்குங்கிறது வந்து உங்களுக்கு ஊடுருவி பாயக்கூடியது, கான்டாக்ட்டுங்கிறது வந்து தொடு நஞ்சுன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல டிசீஸ் இருக்கோ அந்த சிம்டம் மேலே படும்போது அது கொன்று விடும், அந்த அந்த நோயை வந்து சரி கட்டி விடும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து அந்த மாதிரி சில சமயங்களில் இரண்டையும் கலந்து அடிக்கிற கண்டிஷனில் வரணும். சில நேரங்களில் நம்ம வந்து ஒரு மருந்து மட்டும் அடிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மருந்து அடிக்கிற அந்த மூணு ஸ்ப்ரே நம்ம சொன்னோம், ப்ரீ பிளாசம், பிளாசம், அப்புறம் ஃப்ரூட் செட். ஸோ அது வந்து ஒவ்வொன்றுக்கும் இடைவெளி பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தோரு நாள் இடைவெளியில் தான் அந்த மருந்து அடிக்கணும். பலதரப்பட்ட மருந்துகள் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. நம்ம அசோசிஸ்ட்ரோபின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, அப்புறம் வந்து டை mango சப் இருக்குது, கார்ப் கார்பன்டெசிம். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட கெமிக்கல் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கெமிக்கல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தும் போது தோட்டக்கலைத்துறையினுடைய அறிவுரையோ இல்லை அதற்குண்டான வேளாண் விஞ்ஞானிகள்கிட்டயோ அறிவுரைகளை பெற்று அதுக்கப்புறமா நீங்கள் அடிக்கும்போது வந்து அந்த நோயினுடைய தாக்குதலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம தேவையில்லாமல் அதிகப்படியான பணத்தை செலவு பண்ணி அதிகப்படியான மருந்துகளை உபயோகப்படுத்தி நஞ்சுகளை வந்து அதிகமாக வந்து நம்ம பழங்களில் வந்து பதியறதை தடுக்கிறதுக்காக அறிவுரையை பெற்று சிறந்த முறையில் வந்து நிர்வாகம் பண்ணணும். இதற்கு அடுத்து இது வந்து நம்ம அந்த சாம்பல் நோய்ங்கிற அந்த பூஞ்சானத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான மருந்துகள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரதானமாக அடுத்து இருக்கக்கூடியது வந்து ஆந்த்ரக்னோஸ். அது ஆந்த்ரக்னோஸ் சொல்லக்கூடிய புள்ளி நோய். இந்த புள்ளி நோய் ஏன்னு சொல்கிறோம்னா இது வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன புள்ளியாக இருக்கும். இந்த புள்ளியை சுற்றி ஒரு நாளாக நாளாக இப்போ இலையில இலையிலையும் இருக்கும், பூவுலேயும் இருக்கும், அந்த பிஞ்சிலையும் இருக்கும், அந்த காய் பெரிய காயிலையும் இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு புள்ளியாக இருக்கும், புள்ளியை சுற்றி கருப்பு கலரில் ஒரு ரிங்கு ஃபார்ம் ஆகும். அந்த ரிங்கு அப்படியே நாளாக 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 பெருசாகி அப்படியே அந்த இலையவோ இல்லை மாங்காய் அந்த ட்விக்கையோ இல்லை அந்த கொடியோ எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ அப்போ வந்து இதன் மூலமாகவும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருவாய் இழப்பு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பழங்களில் போய் உட்காரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே அந்த சின்ன புள்ளி வந்து பெரிய புள்ளியாகி பெரிய புள்ளியாகி அப்படியே உங்களுக்கு பழமே அழுகிரும். சில நேரங்களில் பச்சை காயாலையுமே அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த அலிகேட்டர்னு சொல்லிட்டு ஒரு சிம்டம்னு சொல்லுவோம். அலிகேட்டர் சிம்டம்னா அலிகேட்டருங்கிற ஒரு முதலை இருக்குது இல்லைங்களா, அதை முதுகுப்புறத்தில் எப்படி அந்த சொறி சொறியாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி மாங்காயிலையும் நீங்கள் பார்க்கும்போது சொறி இருக்கும். ஸோ அது because அதுக்கு காரணம் மூல காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆந்த்ரக்னோஸுங்கிற இந்த புள்ளி நோய் தான். ஸோ அப்படி வரும்போது அது நாளடைவில் இன்னும் முத்தும்போது என்னாங்கன்னா காயை வெடிச்சிரும். வெடித்து அதுலேருந்து எந்த விதமான உபயோகத்துக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இது மூலமாகவும் எக்கனாமிக் லாஸ் வரும். இதுவே பழம் நல்லா பழுத்து இருந்துச்சு, பழுத்த பழத்தில் ஒரு சின்ன புள்ளி இருக்குது, அதை நம்ம எடுத்து வெளியில் நம்ம வெளி மாநிலங்களுக்கோ இல்லை வெளிநாட்டுக்கோ ஏற்றுமதி பண்ணும்போது அந்த அந்த மாதிரி ஒரு சின்ன புள்ளி இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம பேக் பண்ணி அனுப்பும்போது வித்தின் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இல்லை செவன் டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அது மொத்தமும் வந்து அந்த பழம் வந்து அந்த புள்ளியானது நம்ம சொன்ன மாதிரி பெருசாக உருவாகி அந்த பழமே வந்து நமக்கு உபயோகமாக உபயோகமற்றதாக போயிடும். அதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு வருவாய் இழப்பு ஏற்படும். ஸோ அதனால் இந்த ஆந்த்ரக்னோஸ் புள்ளி நோயையும் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணோம்னா பெவிஸ்டின் இல்லைன்னா வந்து கார்பன்டிசிம், அப்புறம் வந்து மேங்கோசப் இது போன்ற வந்து கெமிக்கலை பயன்படுத்தி சிறந்த முறையில் வந்து நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இதுக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த விதமான பூச்சியாக இருக்கட்டும் நோயாக இருக்கட்டும் எதுனாலும் நீங்கள் வந்து ஒரு மருந்து உபயோகப்படுத்தும் போது அதற்கு உண்டான வேளாண் விஞ்ஞானிகளிடமோ அது தொல்ல துறை சார்ந்த வல்லுநர்களிடமோ அவங்ககிட்ட வந்து கலந்து ஆலோசித்து அதுக்கு தேவையான மருந்துகளை சரி விகிதத்தில் பயன்படுத்தும் போது இந்த நோயையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ தமிழக அரசினுடைய தோட்டக்கலைத்துறை சார்பாக பார்த்திங்கன்னா மாவில் வந்து தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் மூலமாக பரப்பு விரிவாக்கத்தின் கீழ் ஹை டென்சிட்டி பிளான்டிங், அதாவது அடர் நடவு முறை, mango வந்து அடர் நடவு முறையிலையும், அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பழைய ஆர்ச்சர்ட்ஸ், அதாவது நாளடைந்து மகசூல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆர்ச்சர்ட்ஸ் புதுப்பிக்கிறதுக்கும் வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து பல விதமான திட்டங்களை வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டங்களை வந்து பயன்படுற விவசாயிகள் வந்து தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தை நேரில் வந்து தொடர்பு கொண்டு அவங்க வந்து பதிவு செய்து பயன்படலாங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.